கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் தாமே இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டான். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன். I have seen the God face to face. என்ன அற்புதமான ஒரு வாய்ப்பு! என் ஆண்டவர் எனக்கு தரிசனத்தை தருவாரா? என்னை சந்திப்பாரா? தோமாவை சந் தோமா சந்திக்க வேண்டும் என்று விரும்பின பொழுது அவனை சந்திக்க வந்தாரே, இங்கே யாக்கோபை சந்தித்தாரே, என்னையும் சந்திப்பாரா என்ற கேள்வி இன்றைக்கு அநேக மக்களுக்கு உண்டு. பாருங்கள், அவன் தனித்திருந்த பொழுது தேவனுடைய மனுஷன் அவனோடு போராடினான். அந்த போராட்டத்தின் விளைவிலே அவன் கண்ட நன்மைகளை, பெற்ற நன்மைகளை பிரதிபலிக்கும் பொழுது அவன் சொல்லுகிற வார்த்தை, அப்படி யாக்கோபு, நான் தேவனை முகம் முகமாய் கண்டேன். யாருக்குத்தான் ஆசை இல்லை என் தேவனோடு சஞ்சரிப்பதற்கும் என் தேவன் என்னை முகமுகமாய் பார்த்து அவரோடு பேசுவதற்கு வாய்ப்பை தருவார் என்று சொன்னால் எத்துணை அற்புதமான காரியமாய் காணப்படும். யாக்கோபு got a privilege. யாக்கோபு got a privilege to encounter with God face to face. அவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம், இறைவனை நேரடியாக பார்க்கிற பாக்கியம். It shows the deeper relationship with God. அவனுக்கு எந்த அளவுக்கு ஆழமாக இறைவனோடு உறவு இருந்தது என்பதை இந்த பகுதி வெகு தெளிவாக நமக்கு காண்பிக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, அந்த டீப்பர் ரிலேஷன்ஷிப் வரும் பொழுது என் ஆண்டவர் என்னையும் நம்மையும் முகமுகமாய் சந்திக்க ஆயத்தம் உள்ளவராய் காணப்படுகிறார். இரண்டாவது, இந்த முகமுகமாய் சந்திக்கும் பொழுது என்ன நடந்தது? He got a new identity. அவன் அங்கே புதிய அடையாளத்தை பெற்றுக் கொள்கிறான். என்ன அடையாளம்? அங்கே பாருங்கள், அவனோடு போராடினவர் உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அதற்கு அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். தனி மனிதன் ஒரு தேசமாக மாற்றப்படுகிறான். தனி மனிதன் இறைவனை முகமுகமாய் தரிசித்தபடியினாலே அவனுடைய ஆழமான உறவை காண்பித்தது மட்டும் அல்ல, அவன் பெயர் ஒரு தேசமாய் மாற்றப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு என் ஆண்டவரை சந்திக்கும் பொழுது at least my life transformed for God purpose. என் வாழ்க்கை இறைவனுக்காய் மாற்றப்பட்ட ஒன்றாய் அது காணப்படுகிறதா.
இவன் தேவனை முகமுகமாய் கண்டது. When he has opportunity to see the God face to face, he got a good relationship with his own people. அவன் திரும்பவுமாக தன் தேசத்திற்கு வருகிறான். தன் சகோதரனோடும் தன் சொந்த மக்களோடும் நல்ல உறவை அவன் ஏற்படுத்திக் கொள்கிறதற்கான வாய்ப்பு அவனுக்கு அருளப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, முகமுகமாய் கண்டபொழுது ஏற்பட்ட இத்துணை ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நீங்களும் நானும் பெறுவதற்காக நாம் எத்தனிப்போம் என்று சொன்னால், என் தேவனாகிய கடவுள் தம்முடைய ஐஸ்வர்யத்தினால் நம்மை நிரப்பி அவரோடு நெருங்க செய்து முகம் கொடுத்து பேசுவார், முகம் கொடுத்து நடத்துவார், முகம் கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, யாக்கோபு உம்மை முகமுகமாய் கண்டபடியினாலே அவனுடைய ஆழமான உறவும் அவன் பெயர் மாற்றமும் அவன் தன்னுடைய உறவுகளை சந்திக்கிற வாய்ப்பையும் பெற்றான். இன்றைக்கு நாங்களும் கூட முகமுகமாய் தரிசிக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து ஆசீர்வதியும் சுவாமி. அந்த கிருபையிலே நிறைவுகளை காண உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள பிதாவே, ஆமென்.